பூதலூருக்கும் தஞ்சாவூருக்கு இடையில ஒரு ஸ்டேஷனு. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்டேஷன் இருக்கிறனால இங்கேருந்து இங்கே வந்து சிட்டியில் போய் படி படிச்சுட்டு போகிறாங்க. அது ரொம்ப உபயோகமாக இருக்குது. Santhoshkumar G to you. எந்த சந்தோஷம் தெரியலையே. Hi hi Santhosh, welcome Santhosh.
தஞ்சாவூர் ஸ்டேஷன் வந்துச்சு. ஸ்டேஷன் தஞ்சாவூர் ஸ்டேஷன். இதே நம்ம ரயில்வே அதிகாரியாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? தஞ்சாவூர் ஸ்டேஷன் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு. ஆப்கா ஸ்வாகதே, ஆப்கா ஸ்வாகதே, தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்கா ஸ்வாகதே. ஹிந்தியில் Thanjavur railway station welcomes you. Thanjavur railway station பயணிகளை அன்புடன் வரவேற்கிறது. பாருங்க, செடி அது பிங்க் கலர் நல்லா இருக்கும். ஆனால் வந்துச்சுன்னா பாருங்கள், அந்த இதுல எல்லாம் இருக்குது, ஓரத்தில் எல்லாம் படர்ந்துருக்குது. அந்த பிங்க் கலர் அலங்கார ஆர்னமெண்டல் பிளான்ட், கொடி, க்ரீப்பர்னு சொல்லுவாங்க. அந்த க்ரீப்பர் அந்த க்ரீப்பர் ஒன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை அவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியல. ட்ரவுட்டை டாலரண்ட்டாக இருக்குது. வீட்டில எல்லாம் அதெல்லாம் போட்டோம்னா பயங்கரமாக பூ நிறையா பூக்குது, வாசனைகள் அதிகமாகவும் இருக்குது. என்ன பிரச்சனைனா நிறைய புழு வந்துடுது, அதுக்கு மருந்தடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எம்மா வீட்லேயும் போட்டிருந்தோம் அது மாதிரி. ஈரோட்டில் இருக்கிறவருடைய வீட்டில் முன்னாடி ஒரு பத்து வருஷம், எட்டு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி இருக்கும். போய் வேலை இல்லாத நான் வந்து போய் ட்ரெயின் அப் பண்ணி நல்லா வளர்த்து விட்டேன். வளர்த்து விட்டது ரொம்ப நாளாக அது வேர் போகாமல் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ வந்து இப்போ வந்து அந்த இடத்துல மண் இதெல்லாம் கொட்டி வீடுல வேலை வீடு வேலை செய்யுங்காட்டி தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஷனில் இறங்குது ஈச்சங்கோட்டை அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போவாங்க, அக்ரிகல்ச்சர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இது ஐசிஆர் அக்ரிடேட்டட் அப்படின்ட்டு தெரியும். வருஷத்துக்கு இருபதுலேருந்து நாற்பது ஸ்டூடெண்ட் வரைக்கும் வர்றாங்க. பாருங்க தஞ்சாவூர். நம்ம ஆக்சுவலாக நீடாமங்கலம் போகலைன்னா தஞ்சாவூர் ஸ்டேஷனில் இறங்குவோம். இங்கேருந்து நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் போவாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்.
சுடா டீ வடா சம்சா சுடா சம்சா டீ என்ன சார்? சுடா சம்சா வடை டீ
எந்த ட்ரெயின் இறங்குனாலும் ஒரு மழை பெஞ்சு என்ன மாதிரி
வடை டீயே டீ இங்கே வந்துடும் முப்பது டீ எத்தனை?
சமோசா இங்கெல்லாம் நிறையா வாங்கி சாப்பிடுவாங்க.
சமோசா வடை டீயே சுடா டீ வடா சம்சா சமோசா வடை வடை டீ சுடா டீயே.
ஹைஜீனிக் கம்மியாக இருந்தாலும் சூடு இருக்காது. சூடு தான் பெரிய பிரச்சனை. சூடாக இருந்தால் கூட டேஸ்ட்டாக இருந்தால், சூடு இல்லைன்னா டேஸ்ட்டாக இருந்தால் கூட அவ்வளோ எடுபடாது. டேஸ்ட் கம்மியாக இருந்து சூடாக இருந்தால் கூட
டீ வடை சமோசா டீ வடை டீ வடை சாய் டீ சமோசா வடை வடை
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓ, ஒரு சைக்கிள் படம் பாருங்களா, ஜீவன் உமங் திட்டம், எல்ஐசி.
சாய் டீ சுடா டீ.
எல்ஐசி எல்ஐசி திட்டம்னா சைக்கிள் ஓலாமாட்டிருக்கு பார்த்தோம்.
வடை டீ வடை டீ வடை வடை டீ சம்சா வடை வடை டீ சம்சா வடை டீ.
ஸோ அந்த விளம்பரத்தில் பார்க்குறேன், இன்றைக்கி தான் பார்க்குறேன் இந்த விளம்பரத்தை. இதுக்காக நான் வந்து விளம்பரக்காரன் நினச்சிடாதீங்க. ஜீவன் உமங் எல்ஐசி. முன்னாடி எல்லாம் எல்ஐசியில் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்ஐசினா ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்னொன்று இன்சூரன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இந்த ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஆயிரரூவா, எட்நூறுரூவா, தொள்ளாயிரம் எட்நூறுரூவாய்க்கு போட்டாங்க. விலை குறைஞ்சிது, திருப்பி விலை ஏறிச்சு.
டீ வடை சமோசா டீ டீ வடை வடை டீ டீ வடை.
நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எல்ஐசி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் அடுத்து வந்து பாலிசி. ஸோ ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்மளுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். பாலிசி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பாலிசி, இது வேறு அது வேறு. இது கஸ்டமரு, அது ஓனர். இந்த எல்ஐசி காரங்களுக்கு வந்து நாம் வந்து வாய் கொடுத்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நம்மளை வந்து டென்ஷன் ஏற்றி விட்ருவாங்க, நீங்கள் செத்து போயிருக்கீங்க அப்படின்னு. ஸோ இதை பேஸ் பண்ணிட்டு தான் லாபத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
கரெக்டாக ஊற்றிருப்பாங்க. கப்பு கரெக்டாக வச்சுருப்பாங்க.
ஸோ இப்போ ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனி, நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி வந்துருச்சு. ஆனால் ஆரம்பித்து எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஷேர் வந்து இறங்க இறங்குன மாதிரி தெரில. பேங்க்கு ஷேர் கூட இறங்கி இருக்குது, ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனி ஷேர் இறங்கல.
சார், கிளம்புது. உங்களுக்கு டீ இருக்கா?
எல்லாமே எல்ஐசி விளம்பரம் தான்.
டீ டீ இருக்கா இதுல? உங்களுக்கு இருக்கா?
முன்னாடி எல்ஐசி இருந்த கமிஷனுங்கிறது, நாம் எல்ஐசின்னு யாருக்கு பெனிஃபிட்னா அந்த ஏஜென்ட்டுக்கு தான் benefit. Twenty ten percent twenty percentage thirty percentage commission காசாக போயிடும். மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் கம்பெனிக்கு போகும். கம்பெனியில் நிறையா பேர் இறக்கல அப்படின்னு சொன்னாக்கா கம்பெனிக்கு நல்ல லாபம் வரும். எப்போவுமே ஒரு ட்ரெயின் போயிட்டு கொஞ்ச நேரம் நிற்கிது. என்ன காரணம், யாராச்சும் வந்தாங்கன்னா ட்ரெயின் டிரைவர் பார்த்தாங்கன்னா வண்டியை ட்ரெயினை பேசஞ்சர் நிறுத்திப்பாங்க. அதனால் கொஞ்சம் தூரம் போயிட்டு நிற்கிறதுக்கு காரணம். ரொம்ப தூரத்துலேருந்து ஓடியாரவங்கள நிறுத்தி கூட்டி போக முடியாது. பட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே ஸ்டாப் பண்ணாக்கா ஏறிக்குவாங்க அப்படின்னா பார்த்து ஏறி விடுவாங்க.
ஃபஸ்ட்டு தெலுங்கு கடையில் போட்டிருப்பாங்களா டீ?
ஸோ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் விட்டு கிளம்பிடுச்சு.
தெலுங்கு கடையில், ஆந்திரா கடை. அந்த மாதிரி இருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட டேஸ்ட்டு.
தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு கிளம்பிடுச்சு.
அப்புறம் அதுக்கப்புறம் நல்லாவே இல்லை மாமி, நல்லாவே இல்லை.
சோழ நாடு சோறுடைத்து தஞ்சை பெரிய கோயில்.
அதான் சொல்றேன், அந்த ஆண்டக்கடை டீ நல்லா இருக்கும்.
எல்லாம் இங்கே வந்து ஃபேமஸ். எல்லாம் இங்கெல்லாம் வந்து இறங்கி போவாங்க.
இஞ்சி வந்துகிட்டே இருக்கும் அந்த பால் டீ.
நிறையா சைட் சீயிங் பிளேஸ் அதெல்லாம் இருக்குது. ஞாபகம் ஃபுல்லாக எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. தஞ்சாவூர் ரோடு கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக இப்போ போகிறது பார்த்தீங்களா, இப்போ ஒரு பாலம் கிராஸ் ஆகிருக்கும். இந்த பாலத்து வழியாக போனோம் அப்படின்னா நாம் நேராக வந்து ஈச்சங்கோட்டையே போயிடுவோம்.
ஏன்?
மருங்குளம் போய் மருங்குளத்தில் லெஃப்ட் போனால் ஈச்சங்கோட்டை வந்துடும். பஸ் வசதி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க. உண்மையாக அதுதான். காலையில் ஒரு பஸ்ஸு, சாயந்தரம் ஒரு பஸ் தான் இருக்குது ஈச்சங்கோட்டை அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு. இது வெறும் யூஜி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு ட்ராபேக். எப்போவுமே நம்ம ஒரு டிகிரி செலக்ட் பண்ணும்போது பிஹெச்டி வரைக்கும் இருக்கிற காலேஜில் போய் சேர்ந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். வெறும் யூஜி வரைக்கும் இருந்ததுன்னா ஸ்டாஃபெல்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சீனியர் அப்படிங்கிறவங்க கைடு பண்ணுறதுக்கு வேணாம். இப்போ நம்ம பார்க்குறது வாய்க்கா. என்ன வாய்க்கானாக்கா தஞ்சாவூருக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்க்கா, கல்லணை வாய்க்கா அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தஞ்சாவூர்காரங்களும் ஒரு சந்தோஷமாக கொடுத்து வச்சவங்க. ஏன்னா சுத்தமான தண்ணி கிடைக்குது அப்படிங்கிறது இந்த ஊரில் சுத்தமான தண்ணி கிடைக்கும். மற்ற ஊர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக தண்ணி வந்து அவ்வளோ கிரவுண்ட் வாட்டர்னு சொல்லிட்டு வாட்டர் ரிசோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி இல்லைனாக்கா எந்த ஊருமே இல்லை. ஒவ்வொரு ஊருமே தண்ணி இருக்கிற இடத்துல தான் டெவலப்மெண்ட் ஆகிருக்கும். உதாரணமாக நம்ம தஞ்சாவூரோ திருச்சியோ எந்த ஊராக இருந்தாலுமே நல்லா பெரிய சிட்டி அப்படிங்கும்போது, இப்போ சென்னை எடுத்துக்கிட்டால் கூவம் இருக்குல்ல, கூவம் அடையார், அதில் தான் சென்னையே இருக்குது. ஸோ அதே மாதிரி மதுரை எடுத்துட்டால் வைகை, திருநெல்வேலி எடுத்துட்டா தாமிரபரணி, கோயம்புத்தூர் எடுத்துட்டா நொய்யல் ரிவர். இல்லை கோயம்புத்தூர்னா என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, திருவான்மியூர் தான், திருவான்மியூர் தான் கோயம்புத்தூர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திருவாணி.